நம்ம கடை வரை போயிட்டு வருவோம்ல, நாகர்கோவில் வரியா?
நாகர்கோயிலுக்கா? எதுக்கு?
இல்ல, சிந்துக்கு வளகாப்பு வரும்ல, அதுக்கு ட்ரெஸ்லாம் எடுக்கணும்ல நம்ம போறதுக்கு, அதுக்கு தான்.
வளகாப்புக்கெல்லாம் மாட்டி புது ட்ரெஸ் எடுப்பாங்க?
ஏய், நல்ல ட்ரெஸ் எதுவுமே எடுத்துட்டு வரலடா, எல்லாமே அங்க யூஸ்ல இருக்கு. அதனால ஏதாவது டாப்ஸ் மாதிரி எடுத்துக்கிறேன்.
சரி, அத்தானை கூட்டிட்டு போ. என்னைய ஏன் கேட்டுடக்கா?
அத்தா எங்க இருக்காவ? இருந்தா அவள தானே கூப்பிடுவேன். உன்னைய நான் எதுக்கு கூப்பிட்டு கிடக்கேன்?
அவிய இல்லையோ?
ஆமா, அவங்க சிந்து வீட்ல இருக்காவ.
அப்படியா? சரி, அப்பனா கார் எடுத்து ரெடியா இருக்கே, நீ வா.
ஆ, ஆட்டு.
வந்த உடனே நம்மள வேலை வாங்குறதுல இவளுக்கு என்னதான் சந்தோஷமோ தெரியல.
இவனுக்கு பிடிச்சிருக்க பிள்ளைய பார்க்கணும் பார்க்கணும் நம்மளும் நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு நாளும் பார்க்க முடிய மாட்டேங்குது. அவன் வீட்டுக்கு வர போகலாம்னு நினைச்சா அதுவும் முடியாம போயிட்டு. எப்படியாவது ஒரு நாள் பார்க்க தானே போறோம். எம்மா? ஆ, என்ன மக்கா? பஸ் என்ன ஃப்ரீயா இருக்கு பாத்தியாம்மா? ஆமா, ஆமா, அந்த நேரம் யாரும் ரொம்ப போக மாட்டாவல்ல மக்கா. இனி அடுத்த ட்ரிப் தான் ரொம்ப கூட்டமா வரும் பாத்துக்க, அங்க இருந்து கிளம்பும்போது. அப்படியா? என்ன அழகா இருக்கு. இப்படி எல்லாம் இருந்தா என்ன ஜாலியா இருக்கும். நாமளும் காலேஜ் சில நாள் போவோம்ல, என்ன கூட்டமா இருக்கும் தெரியுமா? இப்படி எல்லாம் இருக்க இடமே கிடைக்காது. இன்னைக்கு என்ன சூப்பரா இருக்கு. ஆமா, ஆமா.
ஆளுக்கு ஒரு சீட்ல உட்கார்ந்திருக்கோம் பாரு, எல்லாரும் ஜன்னல் சீட்டு.
ஆமா சர்மி.
செல்வி.
ஆ, என்ன மைனியா?
தங்கம் எங்க வந்துட்டு இருக்கான்னு ஒரு போன் அடிச்சு கேளு. வந்துட்டானா படபடன்னு எடுத்துடலாம் பாத்தியா?
ஆ, அண்ணா கேக்கே மைனியா. ஆ, எக்கா. ஆ, சொல்லு செல்வி. எக்கா, எதுக்கிட்ட வந்துட்டு இருக்கா? நான் இப்ப இந்த வடசேரி தாண்டி வந்துட்டு இருக்கேன் பாத்துக்க. சீக்கிரத்துல வந்துருவேன். வடசேரி கிட்ட வந்துட்டியோ? சரி, அப்பனா சீக்கிரம் வந்துடலாம்ல. வா, வா. வைக்க என்ன? ஆ, சரிம்மா, நீங்க பாத்துக்கிட்டே இருங்க, நாங்க வந்துறோம். ஆ, ஆட்டுக்கு, ஆட்டு.
என்னவாம்மா?
நாங்க வடசேரி பக்கத்துல வந்துட்டாவளா மைனி, என்ன வந்துருவா சீக்கிரம்.
அப்ப முதல்ல சபிதாக்கு நீ பாத்துருமா, அவி வந்த உடனே மாதிரி அவி பிள்ளைகளுக்கு பாத்துக்கிடலாம்.
ஆ, சரி மைனி, பாத்துட்டு தான் இருக்கேன், பாக்கேன். இது எந்த ஸ்டாப்? எம்மா, வடசேரி பஸ் ஸ்டாப். அப்படியா? சரி, சரி. எம்மா, அங்கே இரு, லட்சுமி அத்தை வரவ. ஏய் சந்தியா, எத்தே, வாங்க, வாங்க.
ஏறுங்கம்மா, ஏறிட்டு பழக்கம் விடுங்க.
ஏடி, எங்க மக்கா போறிய? நாங்க நாகர்கோயில் வர போறோம் தே. ஏ லட்சுமி, எக்க, இங்க தான் இருக்கிறீங்களோ? நான் உங்களை பார்க்கவே இல்ல. இங்க தான் இருக்கேன். பாத்துட்டு வருவான்னு அமைதியா இறக்கம் காட்டாம இருந்தேன். பாக்கலக்க, பார்த்தா உங்ககிட்ட பேசாம இருப்பனா? வா, வா, இதுல இரு, வா.
ஏட்டி, எங்க போயிட்டு வரா?
எங்க அம்மா கூட வடசேரி வர வந்தோம் டி. பூமாரி. ஆ, எக்க. இங்க வா, வா. ஆ. எங்க லட்சுமி போயிட்டு வரா? எக்க, நம்ம தோட்டத்துல உள்ள காய்கறி அவ்வளத்தையும் அங்க கொண்டு கொடுக்க வந்தேங்க வடசேரி சந்தையில. கொடுத்துட்டு அந்தால இந்த பஸ்ல ஏறியாச்சு. அப்படியே இது நாகர்கோவில் போயிட்டு திரும்ப நம்ம ஊருக்கு தானே போவோம். அதனால இப்பவுமே ஏறிடுவோம். அது வரை அங்கேயே பஸ் ஸ்டாப்ல காத்து கிடக்குதுன்னு ஏறிட்டேன். ஓ, அப்ப நாகர்கோவில் போயிட்டு அப்படியே அதுல இருந்துருவியே இதே பஸ்ல? ஆமா, ஆமா, நிறைய கூட்டம் ஏறும் பாத்தியலாக்க. இப்பவுமே ஒரு சீட்டை பிடிச்சிட்டேன்னு வைங்களேன், அந்தால நாகர்கோவில் போயிட்டு அப்படியே வந்துடலாம்ல. நல்ல ஐடியாவா தான் இருக்கு. அது இருக்கட்டுக்க, நீங்க எங்க போறீங்க? எங்க அண்ணன் ஃபோன் பண்ணி கூப்பிட்டான் பாத்துக்க. அந்த பிள்ளைக்கு சடங்கு வச்சிருக்கல எங்க தங்கச்சி மவளுக்கு, அதுக்காண்டி எங்களுக்கெல்லாம் துணி எடுத்து தரானா. அதனால கூப்பிட்டானா, நாகர்கோயில்ல நிக்கன்னு சொல்லிட்டு அதனால போறோம். அப்படியாக்க, பரவாயில்லக்க, இப்படி ஒரு அண்ணன் கிடைக்க நீங்களாம் கொடுத்து தான் வச்சிருக்கணும். <laughs> அது உண்மைதான்.
ஏம்மா, எங்க போகணும்?
நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்டுக்கு தானே. அப்படியே அங்க இருந்து மறு வீட்டுக்கு. ஒரேடியா டிக்கெட் எடுத்துடட்டா?
நீங்க ஒரேடியா எடுத்தா என்ன, ரெண்டு டிக்கெட் எடுத்தா என்ன? அதான் உங்களுக்கு தான் ரூபா கிடையாது.
அப்ப நாகர்கோவில் வரைக்கும் போட்டு தாங்க, அதுக்கப்புறம் என்னன்னு எடுத்துக்கிடலாம்.
ரெண்டு டிக்கெட்டா?
ஆமா, ஆமா.
நான் தாரேன். பஸ் டிக்கெட் வாசின உடனே எங்க இருந்துனாலும் ஏறியாவுமா. என்னம்மா?
ஆட்டுனே. எக்க மாதிரி கேட்கணும்னு நினைச்சேன். அந்த பிள்ளைக்கு சடங்கு என்னைக்கு வச்சிருக்கு? ஆகஸ்ட் 2ஆம் தேதி பாத்துக்க. அப்படியா, சரி சரி. பள்ளியிடத்துக்கு விட்டுட்டீங்களா? இல்ல, அவ எங்க அம்மா வீட்ல இருக்கா. சடங்கெல்லாம் முடிச்சிட்டு விடலான்ட்டு வீட்ல வச்சிருக்காவ. ஏக்கா ஒரு மாசம் மேல ஆயிட்டா இன்னுமா போகாம இருக்கா? ஆமா சரி, ஒன்பதாப்பு தானே இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டாவ பாத்துக்க. நல்லா வீட்ல வச்சு சாப்பாடு கொடுக்கணும். எங்க அம்மா தான் ஒரு மாசம் இருக்கட்டும்னு சொல்லிட்டாவ. ஆ, யாரும் இப்ப அப்படிலாம் வைக்கவே கிடையாதுக்கு. ஒரு வாரம் வச்சுட்டு மாதிரி எந்த விட்டுருவாவ. நிறைய படிக்க வேண்டி இருக்கும் தீல. மாதிரி ஒரு மாசம்லாம் லீவ் போட்டா இப்ப எப்படியாக்கும் படிச்சுட்டு இருந்த பிள்ளை. அது என்ன கதையோ அது அம்மா கறிட்டு தான் கேட்கணும். சரின்னு அவளும் சொல்லிட்டா. அதனால நானும் ஒண்ணும் சொல்லல பாத்துக்க. சரி சரிக்கா. ம்.
ஏக்க நீ உள்ள போ, நான் அந்த கார்ல இருந்துக்கிறேன்.
ஏன்டா என் கூட வரலாம்ல?
நான் அங்க வந்து என்ன செய்ய போறேன்? எனக்கா இப்ப ட்ரெஸ் பார்க்க போறேன்? உனக்கு தானே பார்க்கணும், நீ பாரு.
வாடா, உனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்தாரே.
எனக்கெல்லாம் ஒண்ணுமே தேவை கிடையாது. நிறைய ட்ரெஸ் இருக்கு, நான் போட்டுக்கிடுவேன். எனக்கெல்லாம் புது ட்ரெஸ் எடுக்கக்கூடிய ஐடியாவே இல்லை, நீ எடுத்துக்க போ.
சும்மா கூடியாவது வரலாம்ல கம்பெனிக்கு?
நேரு இதுவரை உன்னை கூட்டு வந்ததே பெருசு, உள்ளெல்லாம் கூப்பிடாத. எனக்கு இப்படி துணி கடையில எல்லாம் வெயிட் பண்ணி நிக்கிறது பிடிக்கவே செய்யாது பாத்துக்க.
சரி போறேன். என்ன வரத்து வாரேன்.
போ போ.
நீ இப்ப இந்த கார்லயே இருக்க போறா?
ஆமா, அப்படியே இருந்து போனாவது பாத்துட்டு இருப்பேன்.
சரி சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்டா.
ஆ சரி, சீக்கிரம் வா, ரொம்ப நேரம் ஆக்கிறாதானே, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருப்பாரு.
சரிடி. எம்மா என்ன ஆர்டர் போடியா? உன் பொண்டாட்டி வந்த அப்புறம் நீ இப்படி சொல்லல அரை மணி நேரத்துல எடுக்கணும்னு. அவ அப்படியே எடுத்துட்டு வராளான்னு பாப்போம்.
அத பத்தி நீ எதுக்கு பேசிட்டு இருக்கா? உன்கிட்ட சொன்னதை மட்டும் செய், போ அந்தல.
எல்லாம் உருட்டு மிரட்ட அக்கா மாதிரி தங்கச்சி மாதிரி தான் முடியும். பொண்டாட்டிட்டு பேசுங்க நீங்களா.
ஏன் கைப்ப அதை பத்தி பேசிட்டு கிடக்கா? போ.
போறோம்ல போறேன்.
சப்பா போயிட்டா, நம்ம காருக்குள்ளேயே இருந்துக்கிடலாம். நாகர்கோயில் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு இறங்குவீங்களா? இறங்கிக்கிடுங்க. போய் ஒரு டீ குடிச்சிட்டு வந்துருவோம்.
மக்கா வாங்க போவோம். ஆ சரிம்மா. தங்கக்கே. ஏம்மா லட்சுமியை தான் கூப்பிடியவ. ஆ என்ன லட்சுமியா? எக்கா இப்ப போயிட்டு மாதிரி எந்த பஸ்க்கு வருவிய? நான் அப்படியே எங்க அம்மா வீட்ல தங்கிட்டு நாளைக்கு வரலான்னு பார்த்தேன் பாத்துக்க. அப்படியாக்கா? ஏன்க்கா? நாளைக்கு சந்தியாலுக்கு லீவு தான், அதனால நாளைக்கு காலையில கிளம்பி வருவோம் லட்சுமி. அப்படியா? சரிக்கா சரி, அப்ப பார்த்து போயிட்டு வாங்கன்னு. நாங்க போயிட்டு வரோம். ஏத்தி பாய். ஆ பாய் மா பாய். குமாரி டாடா. ஆ டாடா. சரி லட்சுமி, பார்த்து வீட்டுக்கு போங்க, போயிட்டு வரேனே. ஆ ஆட்டு காட்டு. இந்த டிரைவர் இருக்காரு, கண்டக்டர் இந்த அளவு போனாரோ? ஏம்மா அங்கே இருங்க, அந்த கடையில டீ குடிச்சிட்டு இருக்காவம்மா, டீ குடிச்சிட்டு வருவாவ. ஆமா நான் நிக்கேன் பாரு. ஏம்மா எனக்கு அந்த டீ கடையில மோதகம் வாங்கிட்டாங்கம்மா. அந்த கண்டக்டர் வந்தாத நம்ம பஸ் எடுப்பாவ, அதுக்குள்ள வாங்கிட்டு வந்துடலாம்ல. மோதகமா? இப்ப மாதிரி வாங்கணும்? ஆமாம்மா, சூடா போட்டுட்டு இருக்காவல்ல, வாங்கிட்டாங்கம்மா. இப்ப நான் போறதுக்குள்ள பஸ் எடுத்துட்டேனா? அதான் அந்த கண்டக்டர் அங்க தானே இருக்காவ, போய் வாங்கிட்டு வாங்க. மோதகம் தான் வேணுமா? உள்ளி வடை எதுவும் வாங்கிட்டு வரட்டா? அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம், எனக்கு மோதகம் தான் வேணும். சரி நான் வாங்கிட்டு வரேன். நானும் வரட்டா? நீ வராண்டா இருந்துக்க. வந்தா அது இதுன்னு எல்லாத்தையும் போட்டு கேப்பா. எம்மா சீக்கிரம் வாங்க. வாங்குங்கன்னு போக சொல்லிட்டு சீக்கிரம் வரணுமா? இப்படி வந்துடட்டா? வாங்கிட்டு வாங்க, போங்க போங்க. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாலே இந்த மோதகம் சாப்பிட்டு ஒரு தனி இந்த கடையில மொதகம் இருக்குமா? கேட்டு பாப்போம். என்ன சுசி இருக்கா?
ஆ, இருக்குமா. எத்தனை வேணும்?
ஒரு நாலு தாங்கண்ணே.
பார்சலே இல்லைன்னா சாப்பிட்டதுக்கா?
சாப்பிட்டதுக்கு தான், பார்சல்லாம் வேண்டாம்.
ஆ, சரிம்மா.
என்ன எவ்வளவு ரூபாச்சு?
ஒண்ணு 7 ரூபா, நாலுனா 28 ரூபாமா.
ஏ, இப்ப 7 ரூபாயா? எம்மா, கொஞ்ச நாள் முன்னாடி வரும்போது 5 ரூபா தான் இருந்துச்சு. அதுக்குள்ள இவ்வளவு விலைவாசி எல்லாம் கூட்டிட்டாவளா?
இந்தாங்க.
ஆ, நல்லா சூடா இருக்கு. 28ஆ? இந்தாங்கண்ணே, 30 ரூபாயா இருக்கு.
ஆ, தாங்க தாங்க, 2 ரூபா தாரேன். இந்தாங்கம்மா 2 ரூபா.
ஆ, என்ன இப்படி 2 ரூபா 2 ரூபா எல்லாருக்கும் சில்லறை கொடுத்துட்டு கிடக்க முடியுமா? 5 ரூபான்னு வைக்க வேண்டியதானே ரவுண்டா? அப்பனா 4.20ன்னு சொல்லி வித்துடலாம்.
ஏம்மா, இப்ப இருக்க விலைவாசிக்கெல்லாம் 5 ரூபாய்க்கு விற்க முடியாது. விற்க முடிஞ்சு நான் ஏன் விற்காம இருக்கேன்? இதை விட கூட்டமும் மனசு வர மாட்டேங்குது. எல்லா கடையிலும் 8 ரூபா 9 ரூபான்னு வச்சு விற்காவ. நான் தான் 7 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கேன்.
அப்படியா? ஏம்னா சில்லறை கொடுக்கணும்ல, அதான் பார்த்தேன்.
சில்லறை கூட கொடுத்துக்கிட்டேம்மா. விலைவாசியில நம்மளுக்கு 5 ரூபாய்க்கெல்லாம் போட முடியாது.
ஆ சரிண்ணே சரி. இப்போ உள்ள விலைவாசி எல்லாம் ஒண்ணு வாங்கி திங்க முடிய மாட்டேங்குது. ஏ மக்கா, இந்த கடை தானே?
ஆமாம்மா, இந்த கடை தான்.
இது யாருப்பா இப்படி வழியில கொண்டு காரை விட்டுருக்க? அங்க கொஞ்சம் ஓரமா விட வேண்டியதுதானே? கூப்பிட்டு சொல்லி. எம்மா பேசாம இருங்கம்மா. ஏன்டி இப்படி உள்ள போக முடியாம வழியில கொண்டு விட்டா உள்ள எப்படி போறது? கடையில வரவியலாம் கொஞ்சம் ஒதுக்கி எங்கேயாவது விடலாம்ல காருடைய இடத்துல. எம்மா ஒருவேளை ஓனரா இருக்க போகுமே, நீங்க வேற ஏதாவது சொல்லி எடுத்துட்டு கிடக்காதீங்க. அப்படின்னு அந்த செக்யூரிட்டியிலே மாத்தி விட்டுருப்பாவல்ல, ஓனருக்குள்ள காரா இருக்குமா இருக்கும். ஓ, அப்படி வேற ஒண்ணு இருக்கோ? ஆமாமா, அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால பேசாம நம்ம ஒதுங்கியே போயிருவோம். நீங்க இங்க கிடந்துக்கிட்டு ஆனா பொண்ணுன்னு சொல்லிட்டு கிடக்காதுங்க.
ஆமாம்மா, தேவையில்லாம நம்ம எதுக்கு வம்பு பண்ணிட்டு, வாங்க நம்ம உள்ள துணி எடுக்க போவோம்.
அப்பனா சரி மக்கா வாங்க. பணக்காரனுட்டெல்லாம் ஒண்ணும் சொல்லவும் முடிய மாட்டேங்குது, பயமா தான் இருக்கு.
சந்தியா, இவளும் கடைக்கே வந்திருக்கா. எம்மா, என்னால நம்பவே முடியல.
உருகி உருகி போனதடி என் உள்ளம்.
சந்தியா, சே, உள்ள போயிட்டால. நான் ஒருத்தன் கிளாஸ பூட்டி வச்சுக்கிட்டு இங்க இருந்து கத்திட்டு இருக்கேன். எப்படி கேட்கும் உங்களுக்கு? பேசாம நம்மளும் கடைக்கு போலாம். அக்கா கேட்டா ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடலாம்.
எம்மா கடைக்குள்ள வந்தாலே என்ன குளுகுளுன்னு இருக்கு பத்தியிலாம. ஷாப்பிங் வந்தாலே மனசு சந்தோஷமாயிருது. ஆமா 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 ஆமா, எல்லாம் எங்க அண்ணன் எடுத்தாரும்ல, உங்களுக்கு குளுகுளுன்னு தான் இருக்கும். ஏமா இப்ப நான் அப்படியே சொன்னேன், உங்க அண்ணன் எடுத்தாருனால தான் எனக்கு குளுகுளுன்னு இருக்குவா? அப்படியெல்லாம் ஒண்ணு கிடையாதுன்னு. யார் கூட்டிட்டு வந்தாலும் ஜாலியா தான் இருக்கும். எப்ப இது அண்ணன் கூட்டிட்டு வந்துட்டாவலாம், அப்ப நீங்க எடுத்துட்டாங்க. ஏம்மா சும்மா சொன்னேன் ஒரு பேச்சுக்கு, அந்த ஆளு அலறுவா. வா மாமா எங்க இருக்கான்னு பாப்போம்.
ஏம்மா அவ இப்ப அப்படி பேசினானே என் மேல எதுக்குமா கோவப்படியா? ஏன்ட்ட சிரிச்சு பேச வேண்டியதுதானே?
ரெண்டு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஊர்ன மட்டையில் தானே மாதிரி எப்படி இருக்கும்? நீயும் அப்படிதான் போந்தால.
யாமிட்டி ஒன்னால இப்ப நானே ஏச்சு வாங்கியாச்சு பாந்தல.
இதெல்லாம் நம்மளுக்கு சகஜ சர்மி. நீ ஆச்சு வாங்கும்போது நான் ஏதாவது பேசினா என்னையும் தான் அம்மா சேர்த்து ஏசுவா. நான் என்ன வருத்தப்பட்டுட்டா இருக்கேன்?
ஏடி இப்ப நான் மட்டும் என்ன சிரிச்சு தானே இருக்கேன், கோவமா பட்டேன். ஏதோ பெரிய தத்துவம் பேசிட்டு கிடப்பா பாட்டி இருந்தால.
இப்படி ஏதாவது கடைகளுக்கு கூட்டிட்டு வந்தா என்ன சந்தோஷமா இருக்கு. மண்டையே குழம்பிரும் போல, என்னத்தையோ பேசிட்டு கிடக்கேன். இந்த கலர் கொஞ்சம் எடுப்பா இருக்க, இதுவும் நல்லாதான் இருக்கு. நிறைய சுடிதார் நல்லா இருக்கிறதுனால எது எடுக்கனே தெரிய மாட்டேங்குது. இங்கதான் நிக்கிறியா?
யாரு? கண்டுபிடி டி. ஏக்கா நீயா? நான் தான், நான் தான். ஏன்க்கா இப்படி பயமுறுத்திட்டா? பயந்துட்டேன் தெரியுமா ஒரு நிமிஷத்துல. சும்மா பின்னாடி கண்ணை வந்து பொத்தி பார்த்தேன், இப்படி அலறியா? மாறி, நான் நினைக்கவே இல்ல நீ வந்து இப்படி கண்ணை விடுவான்னு சொல்லிட்டு. நீ திடீர்னு வந்து இப்படி பண்ணோன்னு பயமா தானே இருக்க யாரோ நினைச்சு. சரி இருக்கட்டும். மைனி எங்க? மைனி நித்யாளுக்கு துணி பார்க்க நாங்க போனா பாத்துக்க. என் பிள்ளைக்கு துணி பார்க்க தாங்க பார்த்துட்டு இருக்கேன். ஒண்ணுமே செலக்ட் பண்ண தெரியல பாத்துக்க. எல்லாமே அழகு போலதான் இருந்த மாதிரி இருக்கு. ஏதாவது ஒண்ணு பார்க்க வேண்டியதான். என் பிள்ளைகளை பார்க்க சொல்லி என்ன? ஏடி? ஆ, எம்மையா நல்ல ஆஃபர்ல போட்டிருக்க எல்லாம்.
ஐ சித்தி.
சித்தி எங்க? சித்தி மக்கா வாங்க வாங்க. சித்தி நல்லா இருக்கீங்களா?
சித்தி நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மக்கா. நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கோம்.
ஆ நல்லா இருக்கோம்.
Dress பாத்துட்டீங்களா? இல்ல மக்கா, என்னத்த பார்க்கன்னு தெரியல பாத்துக்க. எல்லாம் நல்லா இருக்கு பாத்துக்க, என்னத்த எடுக்கன்னு தெரியல. நீங்க கொஞ்சம் நீங்க பார்க்க போது அப்படியே அவளுக்கும் சேர்த்து பாத்துருங்க மக்களே.
ஆ பாக்கும் பாக்கும், எங்களுக்கே பார்க்க தெரியாது சரியா?
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். சரி ஆனாலும் பாக்கும் போங்க. ஏதாவது பிடிச்சதை எடுங்கடி. ரொம்ப விலை கூடதை எடுத்துறாதுன்னு. ஒரு 1000 ரூபாய்க்குள்ள போதும். எக்கு இங்க 1000 ரூபாய்க்குலாம் ஒண்ணுமே இல்ல. சும்மா ஒரு டாப் எவ்வளவு ரூபான்னு பாக்கேன், எல்லாம் 1599ன்னு போட்டிருக்கு. அதுக்கு குறைஞ்சது இல்லவே இல்லக்க. சித்தியோ? ஆ என்ன மக்கா? அதெல்லாம் மடிச்சு மடிச்சு ரேக்ல வச்சிருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சதா தான் இருக்கு. 700 ரூபாய் 800 ரூபாய் இருக்கு. டாப்ஸ் மாதிரி ஆடி ஆஃபர்னு போட்டு 50% ஆஃபர் போட்டிருக்காவ. அது சும்மா டாப்ல மக்கா, இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடிய மாதிரில வேணும். இல்லனா ஏசி விடுவா அத்தை. இல்ல நீங்க இல்லன்னு சொன்னீங்கல்ல, அதனால சொன்னேன் அதுல இருக்குன்னு. அது இருக்குது, அது இப்ப யார் எடுக்கிறதுக்கு? அதெல்லாம் ஆஃபர்ல போய் எடுத்தோம்னா அண்ணனே ஏசி விடுவான். அதனால தான் அங்க பாக்கல பாத்துக்க. கொஞ்சம் நல்ல துணியா பார்த்தா எல்லாமே விலை கூடுதலா தான் இருக்கு. ஆமா ஆமா. ஏம்மா, நான் வேணா காலேஜ் போடுறதுக்கு அந்த ஆடி ஆஃபர்ல இருக்கிறது ரெண்டு மூணு டாப் எடுத்துக்கிட்டாமே. காலேஜுக்கு இப்ப அடிக்கடி கலர் Dress போட சொல்லியாவல்ல. வேண்டாம் மக்கா, இன்னொரு நாள் வந்து பாத்துக்கிடலாம். இப்ப எடுக்கண்டாம். எம்மா, இந்த ஆடி முடியது வரை தான் ஆடி ஆஃபர் போடுவாவ. அதுக்கப்புறம் சும்மா சும்மா போட்டுட்டே இருப்பாவ. பிறகு வந்து எடுத்துக்கிடலாமா? நல்லா நீங்க கூட்டிட்டு வருவீங்க.
ஏம்மா அவளுக்கு எடுத்து கொடுத்தா எனக்கும் வேணும்.
இவ அதுக்கு மேல கிறுக்கியா இருப்பா போல.
ஏடி நான் உன்கிட்டயே கேட்டேன், அம்மிட்ட தானே கேட்க, உன் வேலையை பாரு.
நான் கேட்டோன்னே எது கேக்கா? நீ எனக்கு ஒத்தையின கூட அம்மா எடுத்து தருவாவ. நீ கேட்டா எடுத்து தர மாட்டாவ ரெண்டு பேருக்கும். எனக்கு எடுத்து தர கூடாதுன்னு இந்த பிள்ளை இப்படி செய்யும் போலமா. எம்மா, ரெண்டு பொட்ட பிள்ளை இருந்தாலும் பிரச்சனை தான் போல. பிரச்சனை தான் போலயா? என்ன பெரிய தொல்லை தெரியுமா? எதுக்கு எடுத்தாலும் சண்டை தான் போடுவாள்வ.
நான் எங்க அம்மிட்ட எடுத்து கேட்க தான் செவி, உன் வேலையை பாரு.
ஏடி ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா கிடங்க. எம்மா ஏன் நீங்க ரெண்டு பேரும் என்ன தேடி வந்தீங்க?
ஏம்மா ஏன்
துணி எடுக்கிறதுக்கு. இது என்ன கேள்வியா இருக்கு? நீ சிரிக்காத செல்வி, பேசாம இரு. நீ கேட்காத பத்த மாதிரி சிரிப்பா எனக்கு வருது. என்னத்துக்கு வந்தீங்கன்னு கேட்க அந்த பிள்ளைகள்ட்ட போய். நான் ஏன் அப்படி கேட்கணும்னா, அண்ணன் துணி எடுத்து தரேன் நம்மளே வந்திருக்கோம். இப்ப ரெண்டு துணி எடுக்க மூணு துணி எடுக்க கூடன்னு கேட்டா அவன் எடுத்து வந்துருவான். அதுக்கு பிறகு மைனி என்ன நினைப்பாவ? இந்த பிள்ளைகளுக்கு ஒரு துணி எடுக்க கூப்பிட்டா 10 துணியை கையில தூக்கி வச்சிட்டு இருக்குன்னு நினைப்பாவ. எனக்கே அவையில இப்படி பண்ணியதெல்லாம் சங்கடமா இருக்கு. இந்த பிள்ளைகள் இப்படி கேட்டு கிடக்கு பத்தியா? ஆமா மக்கா, இப்ப அவன்ல எடுத்தாரேன்னு சொல்லியிருக்கான். இப்ப மட்டும் அது இதுன்னு அண்ணன் ஒண்ணு நினைக்க மாட்டேன், எடுத்து வந்துருவான். மாதிரி ஏதோ அத்தை நினைச்சிட்டாவனா?
சித்தி அவளுக்கு எடுத்து தந்தாதான் எனக்கு எடுத்து தரணும்னு கேட்டேன். நாமளும் கேட்கல, நீங்க என்னைய பார்த்து பேசாதுங்க.
இது என்ன கொடுமையா இருக்கு? ரெண்டு வேட்டையும் தான் சொல்லி உன்னைய பார்த்து ஒண்ணு பேசணும்னு நீ உன்னைய தான் சொல்லி நினைச்சுக்கிடாத. சித்தி, எங்க அம்மா வேற நேரம் கூட்டிட்டே வர மாட்டாவ சித்தி. இப்படி வந்தா தானே உண்டு. அதான் அழகா ஆஃபர் போட்டிருக்கு, சூப்பரா இருக்கு அந்த டாப்ஸ் எல்லாம். அதனாலதான் இதுல எடுத்தாரியலான்னு கேட்டேன். சரி விடு, அம்மா கூட்டிட்டு வரலன்னா என்ன, சித்தி ஒரு நாள் கூட்டிட்டு வரேன் நமக்கா. ஆடி முடியறதுக்குள்ள அவளை கூட்டிட்டு வந்துறேன். ஆ, சரி சித்தி.
ஆ சரி சித்தி.
அவளே பாவம், அவளை போட்டு என்ன பாடுபடுத்தியாளுவ? இவளுக்கு துணியே இல்லாத மாதிரி தான் நடிச்சிட்டு இருப்பாள்வ. ஏக்கா, நீ சும்மா கடை, துணி எடுக்க வந்த இடத்துல சண்டை போட்டு கிடக்காதுங்க. நீங்க ரெண்டு போங்க மக்கா, ஆளுக்கு பிடிச்ச ஒவ்வொரு துணியை எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி சித்தி.
எட்டி வா, சூப்பரா செலக்ட் பண்ணணும்னு.
ஆ சரிக்கா.
ஏக்க, ஏன் கோவமா இருக்கா? சிரிச்சிட்டு இரு. ஆமா, சிரிப்பு வரு வந்தால.